om muruga. தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லாருக்கும் என்னை பிடிக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணுன்றதுக்காக நீயே பல விஷயங்களில் அனுசரித்து கொண்டு சுயமரியாதை இழந்து வாழ்வதைக் காட்டிலும் நான் இப்படி தான், எனக்கு பிடிச்சது மாதிரி தான் வாழுவேன்னு ஒரு சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் கூட நீ திமிர் கலந்த தன்மானத்தோடு வாழ்வது மேல்தான் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல கஷ்டமான விஷயம் கிடையாது. வாழ்க்கையை வாழ்வதும் அவ்வளவு கஷ்டம் கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிறவங்களை சமாளிப்பது தான் கஷ்டமே தவிர வாழ்க்கை என்பது மிக சுலபமான விஷயம்தான். உறவுகள் நிறைய இருந்தாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்து, உறவுகளே இல்லைனாலும் ஆதரவா அனுசரணையா ஒருத்தர் கூட இல்லையென்ற வருத்தமும் மனிதர்களுக்கு இருக்க தான் செய்து. இருப்பவர் ஒரு சில உறவுகளாக இருந்தாலும் போதும்னு அவர்களை மட்டும் அன்பாய் அரவணைப்பாய் அணைச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை அதன் மூலமாக முன்னேற்றி கொண்டு போகும்படி அமைச்சுக்கோ. இந்த murugan உன்கிட்ட பேச வந்திருக்கேன்னா நிச்சயமாக அதில் ஒரு காரணம் இருக்கும் தானே. காரண காரியம் இல்லாமல் நான் யாரையும் தேடி வருவதில்லை என்பதை நீ அறிவாய்தானே என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நீ எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் நீ வெளியில் உன்னை எப்படி காட்டிக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதானே இந்த உலகம் உன்னை எடை போடுகிறது. அதனால்தான் எப்போதும் நான் கவனமாக தெளிவாக விழிப்புணர்வோடு நடந்துக்கோ. நீ அப்பாவியா யதார்த்தமாக வெகுளித்தனமாக இருந்தீனா எல்லாரும் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள்னு சொல்கிறேன். உன்னை தாழ்த்தி பேச நினைக்கும் மனிதர்கள் முன்பாக நீ உயர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என் செல்வமே. அதே நேரத்தில் உன் மேலே அன்பு வச்சு பாசம் வச்சு நடக்கிறவங்க முன்னால் நீ பணிவாக இருப்பதிலும் எந்த தவறும் இல்லை. உனக்கு யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்களோ நீயும் அவர்களிடம் உண்மையாக இருந்துவிடு. யாரெல்லாம் உன்னிடம் பொய் பேசி ஏமாற்ற நினைக்கிறாங்களோ அவர்களிடமிருந்து நீ ஒதுங்கியே நின்றுவிடு என் செல்வமே. நீ நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சின்னா அதுக்கான மிகப்பெரிய ரகசியமே நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்பதுதான். ஏன்னா நீ ஒரு சின்ன விஷயம் ஒன்றுமே இல்லை, அவங்க உன்கிட்ட இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு கூட நினைக்க வேணாம். அவங்க அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினச்சாலே கூட நீ ஏமாந்து தான் போவாய். ஏன்னா மனிதர்கள் எப்போதும் ஒரே மாதிரி நினைக்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு சிந்தனை கொண்டவர்களாக வாழும் இந்த உலகத்தில் நீ யாரையிடம் எதை எதிர்பார்த்தாலும் ஏமாந்து தான் போவ. அதனால தான் எப்போதும் யார்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம சிரிச்ச முகத்தோட இரு. யாரையும் நம்பி நீ வாழ வேண்டாம்னு சொல்கிறேன். உன் மனசுல மறைச்சு வச்சிருக்கும் நியாயமான கேள்விகளை எல்லாம் நீ கேட்க நினச்சவங்க கிட்ட கேட்டுட்டீனா அப்புறம் ஒரு மருந்துக்குன்னு சொல்லிக்க கூட ஒரு உறவும் இருக்க மாட்டார்கள். உண்மையிலே இப்போ இருக்க உறவுகள்லாம் எப்படி இருக்காங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால் போய் இன்னொருத்தரை பற்றி புறம் பேசுகிறார்கள். அவங்க இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால் புறம் பேசி ஒருவரை பற்றி குறை சொல்வதும் குற்றம் சொல்வதுமாக வாழும் இந்த உலகத்தில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் நேருக்கு நேராக இதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா உலகம் என்னாகும்? ஒருவர் கூட அன்பு பாசம் உறவுன்னு இல்லாமல் எல்லாரும் தனித்தனி தீவுகளாக அல்லவா நின்று போவார்கள்.
அந்த விதத்தில் நீ கேட்க போகிறது என்னவோ நியாயமான கேள்விதான். ஏன் இப்படி எனக்கு ஓர வஞ்சனை செஞ்சீங்க? எதுக்காக அந்த விஷயத்தை இப்படி பேசினீங்க? எதுக்காக இவங்க கிட்ட போய் அப்படி சொன்னீங்கன்னு உன் மனசில் நீ யதார்த்தமான கேள்விகளை தான் கேட்க நினைக்கிற. ஆனால் தவறு செய்தவர்கள் அவர் தவறை ஒப்புக்குவாங்களா என்ன? நிச்சயமாக அவங்க எதிர்த்து தான் பேசுவாங்க, உன் கூட சண்டைக்கு தான் வருவாங்க. இங்கு இருக்கும் மனிதர்கள் எல்லாரும் பின்னால் பேசுவதற்கு தயாராக இருப்பார்களே தவிர முன்னால் வந்து குறைகளை சரி செய்ய சொல்வதும் நிறைகளை பாராட்டி பேசுவதற்கும் யாரும் தயாராக இல்லை என் செல்வமே. அப்படிப்பட்டவர்களிடம் போய் நீ எதையும் புரிய வைக்கவும் வேணாம், அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி செய்யவும் வேண்டாம். யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் என உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அதற்கான வேலைகளை செஞ்சு கொள்ள பழகு. புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு நீ போய் அறிவுரை கூறினால் அவர்கள் திருந்த போவதில்லை. அவங்களாவே வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடிபட்டு திருந்தட்டும் என அவர்களை அவர்கள் போக்கில் விட்டுட்டீனா எல்லாம் தானாக மாறும். என்னை யார் தோற்கடித்தது நீ கோபத்தோட திரும்பி பார்த்தீனா உன்னை தோற்கடிச்சது உன்னுடைய கோபமாகத்தான் இருக்கும். ஆம் என் செல்வமே, நீ கஷ்டப்பட்டதுக்கும் நீ தோற்று போனதற்கும் பல விஷயங்கள் காரணமாக இருக்குன்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் உன்னுடைய கோபமும் தான். சில நேரங்களில் சில இடத்துல நீ பொறுமையாக இல்லாமல் அவசரப்பட்டு கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டதுதான் மூன்றாம் நபர் மூலமாக வேறிடத்தில் போய் பேசி பழகி உனக்கே அது இப்போது தோல்வியாக சேர்ந்து விட்டது என் செல்வமே. எப்போதும் எந்த இடத்துலையும் அதுக்கு தான் பார்த்து பேசு, பொறுமையாக பேசு, கோபப்படாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன்னை ஏமாற்றியவனை நினைத்து நீ கோபம் கொள்ள வேண்டாம். அவங்க உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதை காட்டிலும் அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்தி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்றது தான் உண்மை. ஏன்னா இங்கே வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா என்ன? நல்லா காசு பணம் சம்பாதிச்சு தான் நினச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக ஆடம்பரமாக வாழ்வதாகத்தானே மனிதர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிதான் உன்னை ஏமாற்றி இன்னொருத்தர் தான் நினச்ச வேலையை தான் நினச்ச வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னை அடுத்தவர் அசிங்கப்படுத்தி விட்டாரே என நினைத்து வருந்தாதே. எப்போதுமே அழகான ஒன்றைத்தானே அசிங்கப்படுத்த முடியும். அந்த விதத்தில் நீ அழகான என் பிள்ளை. அழகான உன் வாழ்க்கையை அடுத்தவர் அலங்கோலமாய் ஆக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பனா? அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன். நீ எப்படிப்பட்ட ஆளு, உனக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தவரிடம் போய் கடன் கேட்டுப்பார். நீ எவ்வளோ பெரிய ஆளு, உன்னை விட அவங்க எவ்வளோ புத்திசாலின்றத அவர்கள் பேச்சிலேயே நீ புரிந்து கொள்வாய். அவங்க உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருக்காங்கன்றத நீ கடன் கேட்கும் போதே அவர்கள் வார்த்தையால் உனக்கு புரிய வச்சிருவாங்க என் செல்லமே. அதே நேரத்தில் நீ அடுத்தவனுக்கு கடன் கொடுத்து பார்த்தாதான் நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதே உனக்கு தெரிய வரும். அப்பா முருகா இப்படி சொல்றீங்களேன்னு கேட்காத. ஏன்னா ஒருவருக்கு கடன் கொடுத்து விட்டு வாங்குவது என்பது அவரது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. அதற்கு உனக்கு திறமை இருக்கணும், உனக்கு பேச தெரியணும். அவர்களிடமிருந்து அவர்கள் கையிலிருந்து காசு பணத்தை திரும்ப வாங்குவது என்பது மிகவும் அரிதான காரியம் என்பதை உன் திறமையின் மூலமாக மட்டும்தான் முடிக்க முடியும் என் செல்வமே.
அவ்வளவு சுலபமாக இந்த காலத்தில் யார் கையிலேருந்தும் காசை வாங்கிடவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதனால தான் நீ யார்கிட்டையும் கடன் கேட்கவும் வேணாம், கடன் கொடுக்கவும் வேணாம். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை வச்சு நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை ஜெயிக்க பாருன்னு நான் சொல்கிறேன். நீ எவ்வளவோ எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்ட, கேட்கும் போதெல்லாம் கொடுத்து பழகிட்ட. ஆனால் காலம் கடந்த பிறகு ஒரு நாள் நிச்சயமாய் நீ உன்னை வருத்தப்பட்டு வேதனைப்படுவ தெரியுமா? நாமும் கொஞ்சம் சுயநலமாக இருந்திருக்கலாமே, கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இப்போ நம்ம கஷ்டப்படுறோமே நினச்சி வருந்தக்கூடிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிடும். பார்த்து நடந்து கொள் என் செல்வமே. இங்கு ஆடத் தெரியாத மயில்களும் இல்லை, கூவத் தெரியாத குயில்களும் கிடையாது. ஏன் நீந்த தெரியாத மீன்கள் கூட இங்கே இல்லை, ஓடத் தெரியாத மான்களும் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் மட்டும் வாழ தெரியாமலேயே வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்னு யோசிச்சுக்கிட்டும் அதிலேயே பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறான். இங்கு இருக்கக்கூடிய மயில்கள் எல்லாம் ஆடும் திறமை கொண்டதுதான். அதே போல குயில்களுக்கெல்லாம் கூவுறதுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். மீன்கள் எல்லாம் நீச்சல் தெரிந்ததால் தானே நீந்தி கொண்டும் வாழ்ந்து கொண்டும் மடிந்து கொண்டும் கூட இருக்குது. அதே போல மான்கள் எல்லாம் ஓடத் தெரிந்தவையாக இருக்கும் இந்த உலகத்தில் மனிதன் மட்டும் வாழ்க்கையை வாழ்றதுக்காக பிறந்துட்டு எப்படி வாழ்றதுன்னு தெரியாமலேயே கடைசியில் மாண்டும் போகிறான் அல்லவா? முதல்ல மனுஷனா பிறந்துட்டினா வாழ்க்கைனா என்னங்கிறத புரிதலை உண்டாக்கிக்கோ. வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் புரிந்துவிடக்கூடாத முடியாத விஷயம்தான். ஆனால் நீ அதற்கான பக்குவத்தை உருவாக்கிக்கணும். நீயா உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறாங்க, எதை செய்யும்போது வெற்றி பெறுகிறார்கள், எதை செய்யும்போது தோல்வி அடைகிறார்கள், என்ன செஞ்சால் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது, என்ன செஞ்சால் அவங்க கஷ்டப்படுறாங்கன்றதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதையே உனக்கான மூலதனமாக்கி கொண்டு உன் வாழ்க்கையில் ஜெயிக்க பழகணும். அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்தே நீ உன் வாழ்வில் முன்னேறுவதற்கான வழிகளை உருவாக்கிக்கொள். ஓ முருகா.